ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த விஏ பிஸ்னஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான சித்திரை மாத பலனை இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் வாசனை திரவியங்களை விற்பவர்கள், சென்ட் முதலானியவர்கள், இதமான பொருட்களை விற்பவர்கள், அதே மாதிரி துணி வியாபாரம் செய்பவர்கள், பூ வியாபாரம் செய்பவர்கள், பெண்கள், பொதுவாகவே ரிஷபராசியில் வேலைக்கு போகிற வியாபாரம் செய்யக்கூடிய பெண்கள், ஆடை ஆபரணங்களை வியாபாரம் செய்பவர்கள், சித்திர கலைஞர்கள், சங்கீத கலைஞர்கள், இசைத்துறையில் உள்ள அனைத்து விதமான கலைஞர்கள், தனியாக இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வாசிப்பேன்னா அது மாதிரி இருக்கக்கூடிய உள்ளவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ரிஷபம், அதாவது இந்த ரிஷபராசியில் பிறந்த இந்த எல்லாருக்குமே இந்த மாதமானது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்ம பன்னெண்டு பாவங்கள்லேருந்து என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஒன்றாம் இடமான ஒன்றாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனதில் சிறு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. என்ன இரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கும்போது புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் புதிய பதவிகள் வந்து சேருவதற்கும் செல்வப்பெருக்கு அதிகரிப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு ஏதான முக்கியமான போஸ்டிங்கை இந்த மாதமானது உங்களுக்கு கிடச்சிடும். நீங்கள் தான் அதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு அந்த போஸ்டிங் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா பொது இடங்களில் ஏதானும் உங்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான நிலைமையானது இருக்கும். மூணாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது சகோதரர்களால் உங்களுக்கு இந்த மாதம் பெரிய நன்மைகள் ஏற்படாது. சகோதரர்களோடு விரோதங்களே நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காதுகளில் வலி ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் காது சம்பந்தமான விஷயத்தில் ஏதானு வலி மாதிரி தெரிஞ்சுதுன்னா உடனேவே அதை மருத்துவரை போய் அணுகி என்ன அந்த பிரச்சனைங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா அது ஜாஸ்தியாக போய் அதனால் கஷ்டங்கள் உண்டாகலாம். அடுத்தது நாலாம் இடத்திலிருந்து பார்க்கும்போது தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் இந்த கிரகங்களுடைய அமைப்புனால தாயார் உடல்நிலையில் இடைஞ்சல் இருக்க தான் செய்யும். அது இந்த மாதமும் தொடருவதாகவே உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பழைய வாகனங்களை வாங்குவது இல்லை இருக்கக்கூடிய வாகனங்களை மாற்றுவது போன்ற நிலைமையும் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பு, சுகக்குறைவு ஏற்படவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது வயிற்றில் புண் ஏற்படவோ வயிற்று வலி வரவோ இது மாதிரியான விஷயங்கள், வயிறு சம்பந்தமான ரோகங்களும் வர நிறைய வாய்ப்புள்ளது. அதே மாதிரி கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள், நல்ல தேர்ச்சி பெற்று முன்னேற்றங்களை அடைவார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது கடன் அடையும் என்ன, அல்லது கேட்குற இடத்துல நமக்கு பணம் கிடைக்கும். அதுவும் இல்லைன்னா இந்த கடன் அடையிறதுக்கு ஏதான ஒரு புது வழியானது பிறக்கும். இந்த மூணு விதத்தில் எப்படியான உங்களுக்கு ஒரு நன்மையானது உள்ளது. ஏழாம் இடத்தில் பார்க்கும்போது மனைவியால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபமானது உண்டு. மனைவியின் உட மனைவியோட உங்களுக்கு நல்ல சுமூகமான நிலைமையானது ஏற்படும். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலையில் ஆரோக்கியம் பெருகும். ஓகேவா? அடுத்தது எட்டாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது என்ன, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையும். ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு இருக்கலாம். அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் குறைந்து குடும்பம் ஒரு சுமூகமான ஒரு நிலையானது ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கும்போது தந்தையில் உடல்நிலை சீராகும். ஓகேவா? அது நல்லா குறையறதுக்கு, தந்தையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையறதுக்கு, அதாவது சொத்து சம்பந்தமான ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா அதுவும் குறையறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு இந்த மாதமானது கிடைக்க உள்ளது. என்ன, நம்ம கொஞ்சம் நம்மளை கொண்டு போய் யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. இவர் இது மாதிரி இந்த வேலையில் இருந்துருக்கார், இது மாதிரி இருக்கார், இவர் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவார், நீங்கள் இவரை பிரயோஜனப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி பெருமையாக சொல்லி அவர்களிடம் சேர்த்து விடுவது. இல்லை அவர்கள் இல்லாட்டி உங்களை பார்த்து கவனித்து இவன் நல்லவனாக இருக்கானே அப்படின்னா நம்மளோட சேர்த்துப்போம் அப்படிங்கிற எண்ணம், இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பத்தாம் இடத்திலிருந்து பார்த்திங்கன்னா வேலையில் நிரந்தரம், வேலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துகிட்டே இருக்கும். சில இடமாற்றங்களோ ஒரு சிலருக்கு ப்ரமோஷனோ கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வேலையை பற்றின கவலை உங்களுக்கு இல்லை. அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனியினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு இருக்குது. அதனால் வியாபாரத்தில் எல்லா விதமான வியாபாரிகளுக்கும் நல்ல வெற்றியானது உண்டாகும். என்ன விதமான தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றியும் லாபமும் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சி செய்பவர்கள் என்ன அவருங்களுக்கும் நல்ல எடுத்தோன்னவே தொழில் ஆரம்பித்தோன்னவே அதில் வெற்றி, லாபம், முன்னேற்றம் எல்லாத்தையுமே இந்த மாதம் வழங்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி புதுசாக ஆரம்பிக்கலாமான்னா தாராளமாக ஆரம்பிக்கவும் ஆரம்பிக்கலாம். பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் போய் அந்த பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றார். ப்ளஸ் புதனுடைய சேர்க்கை இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் பேசும்போது பார்த்து பேசணும். பக்கத்தில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்து வீட்டுக்காரங்க, இல்லை சொந்தக்காரங்க, இவங்கள்ட்டெல்லாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். என்ன கொஞ்சம் கௌரவமாக அவர்களை நடத்த வேண்டும். இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தா என்ன நமக்கு இந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஓவராக பார்க்கும்போது இந்த மாதமானது ஒரு சிறப்பான மாதமாகவே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் வழங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான். மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் பூரணமாக கிடைக்கும். என்ன பண்ணணும், அதே மாதிரி மகாலட்சுமி போய் தரிசனம் பண்ணுறது, மகாலட்சுமி கோவிலில் தீபம் போடுறது, மகாலட்சுமி மேலே தெரிந்த ஸ்தோத்திரங்களை சொல்வது, அந்த ஆலயத்தை பிரதட்சிணம் செய்வது, இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து இந்த மாதம் சிறப்பானதாக அமையும். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.